வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகிற மார்ச் 29, 2025 மீனத்திற்கு பெயர்ச்சியாகி 2.5 ஆண்டு காலங்கள் மீன ராசியில் சஞ்சரிக்கும் ஆண்டு கிரகமான சனியின் கோச்சார சஞ்சாரத்தை ஒட்டி மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் சித்திக்கும், சனி எந்த மாதிரியான பலன்களை தரவிருக்கிறது என்பதையெல்லாம் சற்று விரிவாக பார்ப்போம். முதலில் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2.5 ஆண்டு காலங்கள் சஞ்சரிக்கும் காலத்தில் மீன ராசி அன்பர்கள் ஏற்கனவே ஏழரையின் சனியின் பிடியில் இருக்கிறார்கள். 2.5 ஆண்டு முதல் 2.5 ஆண்டு கழிந்து வருகிறது. மேலும் 5 ஆண்டுகள் ஏழரை சனியின் பிடியில் இருப்பீர்கள். மீன ராசியில் சனி சமபலத்துடன் சஞ்சரிக்கும் காலத்தில் சனி திசை புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கும் தகுந்த வயதுக்கேற்ப சனி கிரகம் போன ஜென்மாவின் ஜாதகர் செய்த போன ஜென்மாவின் கர்ம பலனை ஒட்டி நல்ல கெட்ட பலன்களை கோச்சாரத்தில் இந்த ஜென்மத்தில் மீனத்திலிருந்து தரவல்லது என்றால் மிகையாகாது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் சனி கிரகம் மிகப்பெரிய நீதிமான், கட்டுப்பாட்டாளன், கடமை தவறாதவர், ஒழுக்கத்திற்கு பெயர் பெற்றவர், ஈஸ்வர பெட்டம் வென்றவர் என்றெல்லாம் சனி கிரகம் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் வர்ணிக்கப்படுபவர். மீனராசிக்கு வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் சனி கிரகம் மார்ச் மாதத்தில் பிரவேசிக்கும் காலத்தில் 6 கிரக கூட்டுச் சேர்க்கை மீனத்தில் அமைகிறது. அது ஜோதிடத்தில் மிக ஒரு விசேஷமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த கோச்சார சனி உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு சுய கௌரவம், ஒழுக்கம், நேர்மை, நல்ல காரியங்கள், நல்ல செயல்பாடுகள் கட்டுப்பாட்டுடன் சொல்லியும் பிறருக்கு வலியுறுத்தக்கூடிய வகையிலும் உங்களுக்கு கற்றுத்தர வல்லது என்றால் மிகையாகாது. இளைய உடன்பிறப்புகள் புதிய வகை இயந்திரங்கள் அதன் பயன்பாடு, கற்றுக்கொள்ளுதல், செயல்பாடு, தாயின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை தேவை. வீடு, வாகனம், வண்டி, தோப்பு, பண்ணை நிலங்கள், குத்தகை நிலங்கள், வியாபாரம், இரும்பு தொழில், gas agencies, petrol, diesel, oil, எண்ணெய் வித்துக்கள் போன்ற சனி காரகத்துவம் வாய்ந்த வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் நல்ல கவனத்துடன் படித்து முன்னேற வேண்டிய காலம். பூர்வீகத்தை விட்டு செல்லக்கூடிய நிலைமையில் சிலர் அமையக்கூடும். கணவன், மனைவி, நண்பர்கள் நல்ல வகையில் வியாபார வகையில் முன்னேற்றங்கள் தரக்கூடியதாகவும் அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்ளவும் இந்த கோச்சார சனி உங்களை தூண்டும். தொழில் வியாபார மேன்மை, வியாபார விரிவாக்கம், புதிய உத்தியுடன் அணுகுதல், வியாபாரம் தொழில் சம்பந்தமான அனுபவஸ்தர்கள் ஆலோசனை பெற்று புதிய வகை முதலீடுகளை பெருக்குதல், மூத்த உடன் பிறப்புகள் வகையிலும் மூத்த தொழில் புரியும் சகாக்கள், மூத்தோர் பணிபுரியும் இடத்தில் தொழில் அகங்களில் பணிபுரியும் வயதின் மூத்தோர் அவர்களுடைய அனுபவ பாடங்கள் எல்லாம் நீங்களும் கற்று பின்பற்றியும் ஆலோசனைகளை பெற்றும் சிறந்த முறையில் தொழில் செய்தும் பணி செய்தும் முன்னேற வேண்டிய காலம். அதனால் உங்களுக்கு வெற்றி வசப்படும். சமூகத்திலும் உங்களை சுற்றி உள்ளவர்களும் உங்களை ஒரு நல்ல பார்வையுடன் அணுகக்கூடும், பார்க்கக்கூடும். எண்ணங்கள் விரும்பும் வண்ணம் ஈடேறக்கூடிய 2.5 ஆண்டு காலங்கள் வருகிறது. நல்ல லாப பணப்புழக்கம், பூர்வ ஜென்ம கர்மாவினால் அதிர்ஷ்ட வகை தனப்புழக்கங்கள், பணவரவுகள் மேலும் மேலும் வருகிற 2.5 ஆண்டுகள் சிறப்பான வருட காலமாகவே இருக்கும். வாக்கில், சொல், செயலில் சிறந்து புரிதலுடன் உண்மைத்தன்மையை அறிந்து பிறரையும் மதித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியுறும் வண்ணம் இணக்கமாகவும் அன்பு பாராட்டியும் செல்லுங்கள். குழந்தைகளின் சுப நிகழ்வுகள் ஆன குழந்தைகளின் நிச்சயதார்த்தம், கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வேலை, வெளிநாடு கல்வி என்றெல்லாம் உங்களுக்கு வாரிசுகள் கிட்டக்கூடிய வகையிலும் வருகிற 2.5 ஆண்டுகள் மிக சிறப்பான உன்னதமான காலமாக இருக்கக்கூடும். சனி மீனத்திலிருந்து உங்களுக்கு தரவல்ல பலன்கள் மிக சிறப்பாக இருக்கும். ஜெகத் ஜாதகத்தின் மோட்ச வீடு என்று அழைக்கப்படுகிற மீன ராசியில் சனி சஞ்சரிக்கும் காலத்தில் வயது மூப்படைந்தோர், மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் எல்லாம் மரண கண்டம் மோட்சகதியை அடையக்கூடும். இதனால் சில சங்கடங்களும் வருத்தங்களும் உண்டாகக்கூடும். கடன் கட்டுக்குள் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும் வண்ணம் சிறு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, மருத்துவ ஆலோசனை பெற்று முன்னேறுங்கள். திடீர் அதிர்ஷ்ட தன வரவுகள் மனைவியின் வழியில் இருந்து கிடைக்கப் பெறுவீர்கள், மகிழ்ச்சியுறுவீர்கள்.
இருப்பினும் சில குடும்ப உறுப்பினர்களால் அவர்களுடைய செயல்பாடுகள் திடீர் சங்கடங்கள், அவமானங்கள் உண்டாகக்கூடும். கவனம் தேவை. எச்சரிக்கையுடன் அவர்களை பின்பற்றுங்கள், கண்காணியுங்கள். பொருட்கள் களவு போக வாய்ப்புள்ளது. எனவே விலை உயர்ந்த தங்க வைர நகை ஆபரணங்கள், வாகனங்கள், பொருட்கள் கையாளும் பொழுது மிக ஜாக்கிரதையுடனும் பிரயாணங்களில் கடமை உடைமைகளை பத்திரப்படுத்தியும் பாதுகாப்பாகவும் இருங்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறக்கும். பூர்வ புண்ணிய விசேஷங்களினால் நல்ல கோயில் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று நீராடி புனித நதிகளில் நீர்நிலைகளில் எல்லாம் நீராடி வரக்கூடும். மன நிம்மதி கிடைக்கும். பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். வெளிநாடு உள்நாடு பிரயாணங்களால் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். 2.5 ஆண்டு காலம் வருகிற 2.5 ஆண்டு காலங்களில் நல்ல புதிய இடங்களுக்கு சென்று வருவதாலும் வெளிநாடு சுற்றுலா, இன்பச் சுற்றுலா, கேளிக்கை விருந்துகள் எல்லாம் பங்கேற்று மகிழ்வீர்கள். புதிய வகை முதலீடுகள் வருங்கால சந்ததியினருக்கு செல்லும் வண்ணம் முதலீடுகள் நீண்டகால முதலீடுகளாக செய்து மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியம், தொழில் சம்பந்தமான வேலை, வீடு வாகன பராமரிப்பு, கணவன் மனைவி இணக்கம், நண்பர்களுடன் ஒற்றுமையுடன் பழகுதல், தொழில் தக்க வைத்து கொள்ள, வியாபாரத்தில் உறுதித்தன்மையுடன் நேர்மையுடன் இருக்க போராட வேண்டிய காலமாக இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள், வயதில் முதிர்ந்தோர் அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று லாபங்கள் வரும் வண்ணம் செயல்பாடுகள் இருக்கட்டும். இங்கு நல்ல கவனத்துடன் சுதாரிப்புடன் மூலதன முதலீடுகள், மூலதனம் வாங்கல், விற்றல் இவற்றிலெல்லாம் நல்ல நிலைமைக்கு வரும் வண்ணம் பிறருடைய ஆலோசனையும் பெற்று நல்ல முடிவு எடுங்கள். சனீஸ்வரன் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனி கிரகம் பிரசித்தி பெற்ற சனி பகவான் இருக்கும் பிரசித்தியான கோயில்களுக்கு சென்று வருவதாலும் வீட்டின் அருகில் உள்ள கோயில்களில் நவகிரக மண்டலத்தில் இருக்கும் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகள், அன்னதானங்கள், ஆடை அலங்காரங்கள் என்று சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்து இந்த கோச்சார சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் 2.5 ஆண்டு காலங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவியும் சனீஸ்வர வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் தாயார் சன்னதிகளுக்கு பிரதோஷ வழிபாடு எல்லாம் செய்வதால் குலதெய்வ இஷ்ட தெய்வ உங்களுடைய விருப்பங்கள் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு பக்க துணையாக ஆசீர்வதித்து இந்த ஏழரை சனி பிடியில் 2.5 ஆண்டு முடிந்துள்ளது. மேலும் 5 ஆண்டுகள் தொடர உள்ளது. இதில் கிரகதோஷங்கள் விலகி நிவர்த்தியாகி தடை தாமதங்களை விலக்கி நீங்கள் உங்கள் எண்ணங்கள் செயல்கள் விரும்பும் வண்ணம் ஈடேறி வர அனைத்து நல்ல செயல்கள் செய்து இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, மூத்தோர் திதி மற்றும் தர்ப்பணம் சரிவர செய்தும் ராமேஸ்வரம் காசி போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று நீராடியும் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை சிறப்புறும் வகையில் செய்தும் அன்னதானத்தை செய்வதாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடிக்கடி உதவுவதாலும் கிரகதோஷங்கள் விலகி நல்ல வெற்றி லாபங்கள் வசப்படும். நன்றி, வணக்கம்.